வணக்கம். Sampradana charitable trust third eye activation, pineal gland activation, மூன்றாவது கண்ணு எப்படி திறக்கிறது, MEDITATION. இதுக்கு முன்னே நான் ப்ரிப்பரேஷன் பிளஸ் எக்ஸசைசஸ் சொல்லி கொடுத்தேன். இப்போ MEDITATION, மெடிடேட் எப்படி பண்றது அதை பத்தி நான் உங்களுக்கு இந்த வீடியோல டீடைல்ஸ் கொடுக்குறேன். Okay, sit in a very comfortable posture. சேர்ல வேணா உட்காரலாம், தொந்தரவு இல்லை. ரெண்டு கால் நிலத்துல இருக்கணும், இடது கால மேல வலது கால் இருக்கணும். சின்முத்ரா போட்டு தொடை மேல வச்சுக்கணும். இல்லைன்னா கை எப்படி கிளாஸ் பண்ணி வச்சுக்கலாம் தொடை மேல. முதுகு நேரா இருக்கணும். சரிங்களா? கண்ணை முடிக்கோங்க. Observe your breath. நான் கமெண்ட் கொடுக்குறேன், அப்படியே பாருங்க. Observe your breath, don't aggravate or contract. கடவுள் என்ன உங்களுக்கு சுவாசம் கொடுத்திருக்கிறார், அதை குறைவு இல்லது ஜாஸ்தி பண்ணாதீங்க. கடவுள் கொடுத்திருக்கிற சுவாசத்தை அப்சர்வ் பண்ணுங்க. Concentrate with the normal breath. Keep the concentration steadily with the breath. Now, I want you to take a deep breath. ரொம்ப ஆழமா, தீர்க்கமா, நீளமா காத்த உள்ள இழுத்துக்கோங்க. மூக்கு வழியா உள்ள வைக்காதீங்க. நிதானமா காத்த விட்டுருங்க வெளியில. Take another deep breath. Exhale very slowly, very very slowly. Feel yourself relaxed, comfortable. You are feeling so calm, quiet. ரொம்ப அமைதியா இருக்கீங்க, சந்தோஷமான நிலை. Take another deep breath. இன்னொரு தடவை தீர்க்கமா, ஆழமா, நீளமா காத்த உள்ள இழுத்துக்கோங்க. Exhale very slowly. Your mind is becoming so calm, so quiet, so cool. எந்த விதமான டென்ஷன் இல்லை, எந்த விதமான ஸ்ட்ரெஸ் இல்லை, தாட்ஸ் இங்க இல்லை, போயிடுச்சு. உங்க மனது இப்ப என்கிட்ட இருக்கு. நான் என்ன உங்களுக்கு கமாண்ட் கொடுத்துட்டு இருக்கேன், அந்த கமாண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க மனதை என் கையில கொடுத்துருக்கீங்க. You are so calm, so quiet, so cool.
உங்களுடைய ரெண்டு கண்களை நிதானமா, கண்ணை திறக்காம நிதானமா மேலே கொண்டு போய் ரெண்டு புருவத்துக்கு மத்தியில பார்க்கணும். கண்ணை திறக்க கூடாது. ஆனா நிதானமா கண்ணை லிஃப்ட் பண்ணி மத்தியில பொட்டு வைக்கிறீங்க இல்லையா, புருவத்துக்கு பக்கத்துல அந்த இடத்த பார்க்கணும். கண்ணை மூடிக்கிட்டே பார்க்கணும். Keep the concentration between the eyebrow where you are putting the bindu. Agneya chakra. ரெண்டு சக்கரத்துக்கு மத்தியில பொட்டு வைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்த கண்ணை கொஞ்சம் மேல கொண்டு போய் பாருங்க. கண்ணை கீழே கொண்டு வராதீங்க. மேலே கொண்டு போன பின்னாடி மேலேயே வச்சுக்கணும். ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் அந்த மேலே பிடிச்சி மேலே வச்சுக்கிட்டீங்கன்னா தானா அது அந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆயிடும். ரெண்டு புருவத்துக்கு மத்தியில பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் புருவத்துக்கு மத்தியில இருக்கு. அவேர்னஸ் ரெண்டு புருவத்துக்கு மத்தியில இருக்கு. நல்ல கான்சென்ட்ரேஷன் வந்துட்டு இருக்கு. ரொம்ப டைட்டா கண்ணை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்ணு வலிக்கும். டைட்டாலாம் வச்சுக்காதீங்க. சும்மா மேலே கொண்டு போய் சும்மா மேலே வச்சுக்கோங்க. அப்படி ரொம்ப அழுத்தி பிடிச்சிங்கன்னா கண்ணெல்லாம் வலிக்கும், நரம்பு கண்ணு நரம்பெல்லாம் வலி வலிக்க ஆரம்பிச்சிடும், உங்களால வைக்க முடியாது. Keep it very smoothly. Lift your eyeball little upward. Keep the eyeball attached to the eyebrow and see the bindu. பொட்டு வைக்கிற இடத்த பாருங்க, கண்ணை மூடிக்கிட்டு. இப்ப உங்களுடைய பிரசன்ட் அவேர்னஸ், உங்க உடலில் ஆகும் மாற்றங்களை நீங்க அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கீங்க. தலையிலிருந்து கால் வரைக்கும் ஏதாவது மாற்றங்கள் நடைபெறுகிறது. சில சமயம் அரிப்பு ஏற்படும், சில இடங்களில் சலனம் ஏற்படும், டிங்லிங் சென்சேஷன். சும்மா பார்த்துக்கிட்டு இருங்க. அது ஒன்னா தொடையில வரும், இல்ல கன்னத்துல வரும், இல்ல முதுகுல வரும், இல்ல நெஞ்சில வரும், இல்ல வயிற்றுல வரும், இல்ல கையில வரும். Just observe. ஒரு டென் செகண்ட்ஸ் பாருங்க. டென் பிப்டீன் செகண்ட்ஸ் அப்சர்வ் பண்ணுங்க. கான்சென்ட்ரேஷன் என்ன நடக்குதுன்னு அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கீங்க. உடலில் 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 ஏற்படும் சலனங்களை எதிர்பார்க்க போனால் மனசுல எமோஷன், ஏதோ பேஜாரு, துக்கம், சந்தோஷம், சில நிகழ்வுகளை பற்றிய யோசனைகள், உங்க மனசு இப்ப எமோஷன் கிட்ட போயிருக்கு. எந்த விதமான எமோஷன் வருது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு second keep your concentration in case if you have any emotions in your mind, in your brain. Observe பண்ணுங்க.
எமோஷன்ஸ் இல்லைன்னா தாட்ஸ் வரும். அந்த தாட்ஸை பாருங்க. தாட்ஸ் கூட போகாதீங்க. என்ன தாட்ஸ், அது என்ன தாட்ஸ்ன்னு கவனிங்க. அது எந்த விதமான தாட்ஸா இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க கூட போகாதீங்க. ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணுங்க. You are Atma, you are not body and you are not mind. You are Atma. ஆத்மாவுக்கு இணைப்பு இல்லை. ஏதோ வேணும் தான் உள்ள இருக்கே தவிர ஆத்மாவே வேற, உடலே வேற. அதனால உடலில் மனதில் ஏற்படும் சலனங்களை பற்றி கவலைப்படாதீர்கள், அதுக்கு கூட போகாதீங்க. ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணுங்க. தாட்ஸை பார்த்தாச்சு. இந்த தாட்ஸ்ல ரெண்டு வகை இருக்கு. பழைய காலத்துல பண்ண நிகழ்வுகள் எல்லாம் நினைவுக்கு வரும், இல்லைன்னா ஏதாவது பிக்சர் கண்ணு முன்னாடி வரும், பாருங்க. ஆனா அது கூட போகாதீங்க, அது உங்களை இழுத்துட்டு போக பார்க்கும், போகாதீங்க. Just be a silent spectator, பார்த்துட்டு இருங்க. இது எல்லாமே ஆக்னேய சக்கரத்துல தான் நடக்கு, உங்களுக்கு தெரியல. இப்ப நான் என்ன கமாண்ட் கொடுத்துட்டு இருக்கேன், நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லா நிகழ்வுகளும் ஆக்னேய சக்கரத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டு புருவத்துக்கு மத்தியில பொட்டு வைக்கிற இடத்துல இமேஜினேஷன் நடந்துட்டு இருக்கு. இப்ப எது என்னவோ இருக்கட்டும், இப்ப நான் சொல்ற டைம்ல உங்க மனசுல என்ன வருது அதை பாருங்க. இப்ப நான் உங்க கூட பேசுறேன் இல்லையா, பேசுறப்ப கண்ணு முன்னாடி ஏதாவது வந்ததுன்னா அதை மாத்திரம் அப்சர்வ் பண்ணுங்க. Your pineal gland is getting activated slowly without your conscious. இப்ப நம்ம உடம்புல ஏழு சக்கரா இருக்கு. உங்களுடைய கான்சென்ட்ரேஷனை ஸ்பைனல் கார்டினுடைய end point, tail bone, coccyx அங்க கொண்டு போய் வச்சுக்கோங்க. Keep the concentration with your Muladhara chakra. Just observe the chakra. Coccyx point, tail bone, அந்த இடத்த பார்த்துட்டு இருக்கீங்க. Slowly the concentration is lifting over to the Swadhisthana chakra, sex chakra. Muladhara சக்கரத்திலிருந்து உங்களுடைய கான்சென்ட்ரேஷன், அவேர்னஸ் இப்ப தொப்புளுக்கு கீழே ரெண்டு விரல் கீழே சுவாதிஷ்டான சக்கரா பார்த்துட்டு இருக்கீங்க. தொப்புளுக்கு கீழே ரெண்டு விரல் சுவாதிஷ்டான சக்கரா. நிதானமா உங்க கான்சென்ட்ரேஷன் தொப்புளுக்கு மேல ரெண்டு விரல் மணிப்புர சக்கரா பார்த்துட்டு இருக்கீங்க.
You are completely relaxed and your concentration is in the Manipura Chakra, navel area, umbilical cord மேல ரெண்டு விரல், அதுதான் மணிப்புர சக்ரா. நிதானமா உங்க கான்சென்ட்ரேஷன் உங்களுடைய ஹிருதய பகுதி இதயத்துக்கு வந்துட்டு இருக்கு. You are seeing your heart area, heart chakra பார்த்துட்டு இருக்கீங்க. The awareness is with the Anahata chakra, heart chakra. ஒரு பத்து செகண்ட் பார்த்த பின்னாடி நிதானமா அவேர்னஸ் விஷுத்தி தொண்டை பக்கத்துல போகுது. Keep the concentration with Vishuddhi chakra. ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட் பாருங்க. Slowly your concentration is moving up between your eyebrows, Agneya chakra. உங்க மனசு எல்லாமே இப்ப ரெண்டு புருவத்துக்கு மத்தியில இருக்கு. உங்க ரெண்டு கண்ணுமே புருவத்தாண்ட போய் அட்டாச் ஆயிருக்கு. மேல் பாகத்துல பார்த்துட்டு இருக்கு கண்ணு. கண்மணிகள் கண்ணுடைய புருவத்தின் பக்கத்துல இருக்குது. அது கிராஸா பொட்டை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒரு டைமண்ட் ஷேப் பொட்டை மேல பார்த்துக்கிட்டு இருக்கு. Your concentration is with your eyebrow chakra, pineal gland. எவ்வளவு நேரம் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. தாட்ஸ் உங்களை இழுத்துட்டு போகாத மாதிரி உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் ரெண்டு புருவத்துக்கு மத்தியில இருக்கட்டும். எவ்வளவு டெப்த்துக்கு நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணீங்க அவ்வளவு சீக்கிரமா உங்களுடைய THIRD EYE ஓபன் ஆகும். ரெண்டு புருவத்தின் மத்தியே பார்க்கணும். தாட்ஸ் வெளியே போச்சுன்னா திருப்பி இழுத்து கொண்டு வந்து புருவத்து மத்தியில வச்சுக்கோங்க. தாட்ஸுங்களை ஃபாலோ பண்ணாதீங்க. Your awareness is between the eyebrow now. Minimum half an hour, maximum உங்களால் எவ்வளோ நேரம் கான்சென்ட்ரேட் பண்ணி உட்கார முடியுதோ பண்ணி பாருங்க. ரொம்ப நேரம் உட்காராதீங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இது PINEAL GLAND. இந்த மாதிரி ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஆக்டிவேட் ஆயிடும். ஆக்டிவேட் ஆனா என்ன சைன், என்ன சிம்பல் அடுத்த வீடியோல கொடுக்குறேன். Thank you.